அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வெள்ளிக்கிழமை புனிதமிக்க ஜும்ஆவுடைய நாளில் நாமெல்லாம் அழகிய முறையிலே நாம் கடமையை நிறைவேற்றுவதற்காக பள்ளிவாசலுக்கு செல்லுவோம். அந்த பள்ளிக்கு செல்லக்கூடிய நேரத்தில் இது போன்ற காரியங்களிலே ஈடுபட்டு விடாதீர்கள். நீங்கள் வீணான காரியத்தில் ஈடுபட்டவராக கருதப்படுவீர்கள். ஆம், புகாரிலே எண்ணூத்தி எண்பத்தி மூன்றாவது ஹதீஸாக சல்மான் அல் பார்சி ரதியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ஜும்மா நாளில் ஒருவர் குளித்து தம்மால் இயன்ற தூய்மைகள் மேற்கொண்டு தம்முடன் உள்ள எண்ணெயை தேய்த்துக் கொள்கிறாரோ அல்லது தம் வீட்டிலுள்ள நறுமணத்தை தடவிக்கொள்கிறாரோ, பிறகு புறப்பட்டு அமர்ந்திருக்கும் இருவரை பிரிக்காமல் பள்ளிக்கு வந்து தமக்கு விதியாக்கப்பட்டுள்ளதை தொழுகிறார். பிறகு இமாம் உரையாற்ற தொடங்கியதும் அமைதியாக அதை செவியேற்கிறார் எனில் அவருக்கு அந்த ஜும்மாவுக்கும் அடுத்த ஜும்மாவுக்கும் இடையேயான பாவங்கள் மன்னிக்கப்பட்டே தீரும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக இங்கே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. மேலும் புகாரிலே தொள்ளாயிரத்தி முப்பத்தி நான்காவது ஹதீஸாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஜும்மா நாளில் இமாம் சொற்பொழிவு நிகழ்த்தும் போது உன் அருகில் இருப்பவரிடம் நீ மௌனமாக இரு என்று நீங்கள் கூறினாலும் நீங்கள் வீணான காரியத்தில் ஈடுபட்டு விட்டாய் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஆகவே அருமை சகோதரர்களே, மேற்கொண்ட ஹதீஸிலே அழகிய முறை முறையிலே குளித்துவிட்டு நறுமணத்தை பூசிக்கொண்டு நாம் நமக்கான இருப்பிடத்தில் அமர்ந்து அதற்கு முன்பாக பள்ளிக்கு செல்லக்கூடிய நேரத்தில் பள்ளிக்கு உள்ளே இரண்டு ரக்காயத்துகள் தொழுதுவிட்டு அமர்ந்து பிறகு இமாம் சொற்பொழிவு நிகழ்த்தக்கூடிய நேரத்திலே அதை செவிதாழ்த்தி கேட்க வேண்டும். பக்கத்தில் இருப்பவரை அமைதியாக இரு என்பதோ வேடிக்கை பார்ப்பதோ கூடாது. அப்படி நாம் செய்யக்கூடிய நேரத்தில் வீணான காரியத்தில் ஈடுபட்டு விட்டோம். முன்னால் சொன்ன இந்த ஜும்மாவுக்கும் அடுத்த ஜும்மாவுக்கும் இடைப்பட்ட அந்த சிறு பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது என்பதை நாம் தவற விட்டு விடுவோம்.